Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லைங்க kitchen tips தான் பார்க்க போகிறோங்க. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ரெகுலராக வந்து மிக்ஸி யூஸ் பண்ணுவாங்க. நம்ம சில சமயங்களில் பார்த்திங்கன்னா இந்த மிக்சியில் வந்து சட்னி எல்லாம் கொட்டுச்சுன்னா அது அப்படியே ஒரு மாதிரி கரை மாதிரி பிடிச்சிக்கோங்க. மிக்சி அது இல்லாமல் ஒயிட் கலராக இருந்துச்சுன்னா சீக்கிரமாகவே அழுக்காயிருங்க. அந்த மாதிரி இருக்கிற மிக்சியை வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து எப்படி ஈஸியாக புத்தம் புதுசாக போ மாற்றலாங்கிற ஒரு டிப்பு தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு வந்து நான் பாருங்கள் ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதில் கொஞ்சமாக வந்து வினிகர் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், வினிகர் சேர்த்தாச்சுங்க. இப்போ வந்து இதில் வந்து நம்ம சோடா உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ஸ்பூன் போல் சோடா உப்பு சேர்க்குறேங்க. சோடா உப்பு சேர்த்தோன்னா நல்லா பொங்கி வருங்க. இப்போ அதே அளவுக்கு வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற தூள் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ தூள் உப்பு சேர்த்துட்டு நல்லா கரையிற அளவுக்கு வந்து நல்லா வந்து கலக்கி விட்டுக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்கிற உப்பும் தூள் உப்பும் நல்லா வந்து சோடா உப்பும் தூள் உப்பும் நல்லா கரையணுங்க. அது கூடயே வந்து நம்ம வீட்டில் வீட்டில் ரெகுலராக சே சே யூஸ் பண்ணுற ஷாம்பு ஏதாச்சும் ஒரு பேக்கெட் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடயே கொஞ்சமாக ஒரு ஆஃப் லெமன் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த ஷாம்பு வந்து கரையிற அளவுக்கு நல்லா வந்து கலக்கி விட்டுக்கலாங்க. எனக்கு கொஞ்சம் லிக்யூட் அதிகமாக தேவைப்பட்டுச்சுங்க. அதனால் நான் கொஞ்சம் அதிகமாகவே செஞ்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து வினிகரை கம்மி பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா வந்து கலக்கி விட்டாச்சுங்க. இப்போ நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்க்ரப்பர் எடுத்துகிட்டு இதை லைட்டாக இந்த மாதிரி தொட்டுட்டு எல்லா பக்கமும் வந்து இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. நீங்கள் அழுத்தம் கொடுத்து கூட தேய்க்க தேவையில்லைங்க. லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கனாவே போதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லா பக்கமும் வந்து அந்த அந்த லிக்யூடை வச்சு நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கலாங்க. ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன்லாம் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. இப்போ இந்த ஒயர்லேயும் கூட வந்து நல்லா இந்த ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா வந்து நம்ம தேய்ச்சி கொடுத்துக்கலாங்க.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே பாருங்கள் எந்த அளவுக்கு அழுக்காக இருக்குன்னு பாருங்கள். அதனால் லைட்டாக வந்து இந்த லிக்விடை கொஞ்சமாக வந்து இதுக்குள்ளே சேர்த்து விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் போல் இருக்கட்டுங்க. பத்து நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாங்க. நம்ம இந்த லிக்விடு வச்சு க்ளீன் பண்ணுறதுனால நம்மளுக்கு க்ளீன் பண்ண ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. அது இல்லாமல் அழுக்கு சுத்தமாகவே போயிருங்க. இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் கழித்து இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்ச் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து லைட்டாக இந்த மாதிரி வந்து தொடச்சி விடுங்க. எல்லா பக்கமும் இந்த ஸ்பாஞ்ச் வச்சு நல்லா நீ நல்லா வந்து தொடச்சி விட்டுக்கோங்க. அதே மாதிரி அதுக்குள்ளேயும் வந்து ஸ்பாஞ்ச் விட்டு நல்லா வந்து தொடச்சி விட்டுக்கலாங்க. உங்களுக்கு துடைக்கும் போதே ஒரு நல்ல டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், எல்லா பக்கமும் நல்லா நீட்டாக தொடச்சாச்சு பாருங்கள். இப்போ ஒரு காட்டன் டவுல் ஏதாச்சும் எடுத்து இந்த மாதிரி நல்லா ஈரமே இல்லாத டவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து தொடச்சி கொடுத்துக்கலாங்க. இதுக்கு நம்ம அழுத்தம் கொடுத்து கூட தேய்க்கலைங்க, லைட்டாக தான் தேய்ச்சோம். பாருங்கள், ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கு இப்போ இருக்கிறதுக்கு மிக்சி பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து புதுசு போல் இருக்குன்னு. இப்போ அந்த ஒயர்லேயும் வந்து நல்லா ஈரம் இல்லாத அளவுக்கு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்த பிறகுங்க நம்ம மிக்சி எப்பயுமே வந்து இப்படியே தாங்க வச்சு யூஸ் பண்ணுவோங்க. இப்படி வச்சு யூஸ் பண்ணுறத விட இந்த மாதிரி மிக்சி கீழே வந்து இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். மிக்சி உங்களுக்கு கொஞ்சம் கூட நகரவே நகராதுங்க. நம்ம எதுனாலும் பிளேட்டை இழுத்துக்கலாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எப்பயுமே மிக்சியில் வந்து அந்த ஒயர் அதிகமாக இருக்குங்க. அந்த ஒயரை நம்ம அப்படியே விடுறதுனால எச்சா தான் நம்மளுக்கு அழுக்காகுங்க. அந்த மாதிரி எல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒயரை வந்து நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். அந்த மாதிரி நல்லா சுருட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாமல் இருப்போம் இல்லைங்க, இந்த மாதிரி கேட்சிங் கில்பு இருந்துச்சுன்னா அந்த கேட்சிங் கில்பை வந்து இப்படி போட்டு விட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒயர் மாட்டி விட்டோம்னா எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒயர் வந்து எதுவுமே வந்து கீழே தொங்காதுங்க. நம்ம எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி இருக்குங்க. இந்த டிப்பும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சப்போஸ் உங்கள்கிட்ட இந்த மாதிரி கேட்சிங் கில்ப் இல்லைன்னா வீட்டில் நம்ம ரெகுலராக வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த ரப்பர் இருந்தால் கூட போதுங்க. இந்த ரப்பர் பேண்டை வச்சு கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி முடிச்சு போட்டு விட்டுக்கோங்க.
இந்த டிப்பும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து பாப்பாக வந்து யூஸ் பண்ணாமல் வீட்டில் டிஷர்ட் எதாச்சும் வச்சுருப்போங்க. அந்த மாதிரி இருக்கிற டிஷர்ட்டை வந்து நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். அந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. நம்ம காசு கொடுத்து இந்த மிக்சிக்கு நம்ம கவர் வாங்க தேவையில்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து நம்ம மிக்சிக்கு வந்து கவர் ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே பண்ணிவிட்டு இங்கே ஒரு ரப்பர் பேண்ட் மட்டும் போட்டு விட்டுருங்க டைட்டாக. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா டைட்டாக ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுக்கோங்க. போட்டு விட்டுட்டு இந்த ப பனியன் கிளாத்தை வந்து அப்படியே திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டுட்டு அதை வந்து அப்படியே மிக்சி மேலே போட்டு விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு மிக்சி ஃபுல்லாகவே கவர் ஆயிருங்க. எந்த தூசி அழுக்கு எதுவுமே ஆகாதுங்க. எந்த தூசி அழுக்கு எதுவுமே வராதுங்க. இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. எப்பயும் நம்ம ரெகுலராக வீட்டில் மிக்சி ஜார் யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா அதோட பிளைடில் இருக்கிற ஷார்ப்னஸ் எல்லாம் குறைஞ்சிருங்க. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொருளை வச்சு அந்த பிளைடை வந்து அப்படியே புதுசு போல் மாற்றிக்கலாங்க. அது வேறு ஒன்றும் இல்லைங்க, கல்லுப்பு தாங்க. இப்போ இந்த கல்லுப்பு நான் சேர்த்துட்டேன் பாருங்கள். இதை வந்து நான் இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கிறேங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிளைடு வந்து நல்லா ஷார்ப்னா ஷார்ப்பாக இருக்குங்க. அரைக்கும்போது எது அரைச்சாலும் வந்து சீக்கிரமாக நைஸ் ஆயிருங்க. இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayalஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you all.